வணக்கம். சிறு வயதில் நம் அனைவருக்குமே நீளமான அடர்த்தியான கூந்தல் இருந்திருக்கும். ஆனால் நாம் வளர வளர நம்முடைய ஹார்மோன்களின் மாற்றங்களினாலும் வளர்ந்து வரும் இச்சூழலின் மாசுபாட்டினாலும் நம்முடைய முடியின் அடர்த்தி குறையும். முடி அடர்த்தியாகவும் நீளமாக வளரவும் இப்பொழுது ஒரு எளிய குறிப்பை பார்ப்போம். மருதாணி இலை ஒரு கைப்பிடி, மருதாணி பவுடரை பயன்படுத்த வேண்டாம். கருவேப்பிலை இலை ஒரு கைப்பிடி, 2 டீஸ்பூன் சோற்று கற்றாழை ஜெல், நெல்லிக்காய் 6, சின்ன வெங்காயம் 6. நெல்லிக்காயையும் சின்ன வெங்காயத்தையும் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளுங்கள். வெந்தயம் அரை கப், செம்பருத்தி பூ 10. இந்த வெந்தயத்தை 5 மணி நேரம் தண்ணீரில் போட்டு ஊற வைத்து விடுங்கள். மருதாணி இலையை செடியிலிருந்து பறித்து அப்படியே பயன்படுத்தவும். கரிசலாங்கண்ணி இலையை முடிந்தால் சேர்த்து கொள்ளவும், இல்லை என்றாலும் பரவாயில்லை. இவற்றை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து பேஸ்ட் போன்று அரைத்து கொள்ளுங்கள். அடுப்பில் இரும்பு வாணலியை வைத்து 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயை ஊற்றி நன்கு காய்ச்சவும். எண்ணெய் நன்கு காய்ந்த பிறகு இந்த பேஸ்ட்டை அந்த எண்ணெயில் போடவும். நாம் அரைத்து வைத்திருக்கும் இந்த பேஸ்ட் பச்சையாக இருப்பதால் எண்ணெய் வெடிக்கும். அதனால் நீண்ட கரண்டியை பயன்படுத்தவும். பின்பு அடுப்பை சிம்மில் வைத்து 10 நிமிடம் இந்த பேஸ்டை நன்கு அந்த எண்ணெயில் கலக்கவும். 10 நிமிடம் கழித்து ஒரு காட்டன் துணியை கொண்டு அதை வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த எண்ணெயை நீங்கள் வாரத்திற்கு இருமுறையோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ பயன்படுத்தலாம். இதை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே வந்தீர்களானால் உங்களுடைய தலைமுடி உதிர்வு குறைந்து அடர்த்தியும் அதிகரிக்கும். உங்களுக்கு முடி உதிர்ந்த இடத்தில் புதிய முடிகள் முளைக்க ஆரம்பிக்கும். இந்த எண்ணெயை முடி உதிர்வு நின்றவுடன் நிறுத்திவிடாமல் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டே வாருங்கள். அப்படி பயன்படுத்தி வந்தீர்களானால் உங்களுடைய முடி உதிர்வு நின்று முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.